உலகத்தில் நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்குள்ள ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறதா? துன்மார்க்கர்கள் வாழ்ந்து சுகித்திருக்கிறதை கண்டு நீங்கள் தள்ளாடுகிறீர்களா? தள்ளாட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட துன்மார்க்கர்களை எல்லாம் ஆண்டவர் சறுக்கலான இடங்களில் நிறுத்தி இருக்கிறார். அவருடைய அழிவு சடுதியில் வரும் என்று அந்த சங்கீதம் முழுவதும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அழகாக பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம தள்ளாடி விழாதபடிக்கு தேவன் நம்மளை எப்படி பாதுகாக்கிறார்? 121ஆம் சங்கீதம் 3வது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்க. என் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். பார்த்தீர்களா? ஆண்டவர் உங்கள் கால்களை தள்ளாட விடாதபடிக்கு என்ன செய்றார் பாருங்க, உன்னை காக்கிற தேவன் உறங்கார். அப்படியானால் தேவன் நம்முடைய கால்கள் தள்ளாடி போகாதபடிக்கு நம்மளை காக்கிறதில் எவ்வளவு கவனமாக இருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த நாட்களிலே உணர்ந்து கொள்ளுங்கள்.